ஆகாருடைய சூழ்நிலை அந்த இடத்துல என்னன்னா, ஆபிரகாம் ஆபிரகாம் கிட்ட இருந்து மூணு சந்ததி பிரிகிறது. இந்த மூன்று சந்ததி பிரச்சனை தான் அவருடைய வருகைக்கு அடையாளமாய் காணப்பட போகிறது. இந்த மூன்று சந்ததி பிரச்சனை தான் இன்றைக்கு உலகத்தின் தலையாய பிரச்சனை. ஆபிரகாமின் முதல் சந்ததி ஆகார் சந்ததி, இரண்டாம் சந்ததி சாராள் சந்ததி, மூன்றாம் சந்ததி இயேசு கிறிஸ்து சந்ததி. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிச்சாரு. இப்ப ஆபிரகாம் சந்ததி ஃபர்ஸ்ட் ரெண்டா பிரியுது. இதுல ஃபர்ஸ்ட் பிறந்தது யாரு? முதல் பிறந்தது இஸ்மவேல். அப்போ மூத்தவர் யாரு? நமக்கு அண்ணா இஸ்லாமியர்கள் தான் அண்ணா அவரு.
ஆகார்.
ரெண்டாவது பிறந்தது யாரு? அப்படின்னா மூத்த மகனுக்கு மட்டுமே உரிமை என்ற ஒரு சொத்து யாருக்கு போய் சேரும்? ஒரு சொத்து ஃபர்ஸ்ட் சந்ததி தான் சொந்தம்னு சொல்றாங்கன்னா அது இஸ்மவேலுக்கு சொந்தமாமா ஈசாக்கு சொந்தமாமா?
இஸ்மவேல் இஸ்மவேல்.
அதுதாங்க இஸ்ரேல பிரச்சனை இன்னைக்கு. நாங்கள் மூத்தவர்கள், அவருடைய ஆபிரகாமின் கல்லறையில் உள்ள இந்த எருசலேம் தேவாலயம் எங்களுக்கு சொந்தம் என்று சாலமோன் என்ற சுல்தான் சுலைமான், சுல்தான்னா அவங்க சால நமக்கு சாலமோன், சுலைமான்னா சாலமோன், அந்த சாலமோன் கட்டின தேவாலயம் இடம் எங்களுக்கு தான் சொந்தம் என்று இன்று மசூதி கட்டி வைத்திருக்கிறார்கள். இல்லை இல்லை இல்லை, அது யூதர்களுக்கு தான் சொந்தம் என்று இடிக்க போகிறார்கள். அது இடிக்கும் போது தான் தேர்ட் வேர்ல்டு வார் வரும். அந்த வேர்ல்டு வார்ல இஸ்லாமிய சில நாடுகள் ஒன்று சேர்ந்து ரஷ்யா தலைமையில் யுத்தம் நடக்கும். அப்பொழுது யுத்தத்தில் இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவுக்கு கை கொடுக்கும், பெரிய யுத்தம் நடக்கும். அப்போ ஐரோப்பா நாடுகள் அமெரிக்கா ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கும். இதுதான் மூன்றாம் உலக மகா யுத்தம். இந்த யுத்தத்திற்கு காரணமே ஆபிரகாமினுடைய சந்ததி.
Amen.
இப்போ மூன்றாம் சந்ததி எதுக்கு உருவாச்சுன்னு சொல்ல போறேன். ஆபிரகாம் தேவன் என்ன பண்ண, ஆபிரகாம் பிளஸ் பண்ணிட்டு ஆபிரகாம் சந்ததி மட்டும் ஆசீர்வதிச்சுட்டே வந்தார். பைபிள்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு கூட சில கோவம் வந்துட்டுனாங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க ஜனங்க, அவங்களாம் விட்டு அவங்களுக்காக இவ்வளவு பேரை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாரே, அவர்களுக்காக ஒரு ஜனத்தையே அழிச்சு இந்த ஜனங்களை அந்த அளவுக்கு உங்களுக்காக உங்களுக்கு ஆசீர்வதிக்கிற அவர் முடிவு பண்ணிட்டார்னா உங்களுக்கு முன்னாடி எந்த சந்ததி இருந்தாலும் அவரை அழித்தாவது உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அதான் அவருடைய திட்டம். அப்போ அந்த பிளஸ் பண்ணிட்டே வராரு. அந்த ஜனங்கள் வந்து ஒண்ணு ஆகார் வந்து ஆபிரகாம் டைரக்ட் இஸ்மவேல் டைரக்ட் சந்ததி, அவங்க பிளட் இஸ்மவேலர்கள். இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்ஸ் நான் சொல்லல, இவங்கெல்லாம் கன்வெர்ட் ஆனவங்க.
நான் அரபு தேசத்தில் இஸ்லாமியர்கள், ஈரானில் இருக்கிற இஸ்லாமியர்களையும் சவுதியில் இருக்கிற இஸ்லாமியர்களும் சொல்லுகிறேன், அவர்கள் நேரடியாக ஆபிரகாமின் வித்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? அடுத்தது பன்னிரண்டு கோத்திரத்தார், அவர்களும் ஆபிரகாமினுடைய சந்ததியில் பிறந்தவர்கள். அப்போ இந்த ரெண்டு சந்ததியிலே ஆபிரகாம் சந்ததியிலுடைய ஈசாக்கின் அந்த யோசேப்பின் அந்த சந்ததியை தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார். அப்போ ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்ச உடனே தேவன் என்ன பிளான் பண்றாருன்னா, இவனும் சரியில்லை, நல்லா கேட்டுங்க, ஆகார் சந்ததி இவனும் சரியில்லை, நம்மளை ஒழுங்கா ஒர்ஷிப் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவனும் சரியில்லை, நான் அனுப்பின மேசியாவை ஏற்று இவனும் சரியில்லை, நம்மளோட வார்த்தை கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் முடிவெடுக்கிறாரு, மூன்றாவது ஜெனரேஷனை உருவாக்கணும்னு பிளான் பண்றாரு. இந்த ஜெனரேஷன் எப்படி உருவாகுது? ஆபிரகாமின் ரத்தம், கரெக்டா? ஆபிரகாமின் ரத்தத்தில் இஸ்மவேல், ஆபிரகாம் ரத்தத்தில் ஈசாக்கு. அப்போ ஆபிரகாமின் சந்ததியிலே தேவன் பூமியிலே பிறந்து அந்த ரத்தத்தில் ஒரு புது சந்ததி உருவாக்க திட்டமிடுகிறார்.
Amen.
புரிஞ்சுச்சுங்களா நான் சொன்னது? புரிஞ்சுச்சுங்களா? அவருக்கு தேவை அவர் பிளட் சர்க்குலேஷன்ல ஒரு குடும்பம் எனக்கு அவருக்கு வேணும். ஒரு குடும்பம் நம்ம சேர்ந்து ஒரு திருச்சபை. ஆபிரகாமின் இஸ்மவேல் சந்ததி எதுக்கெல்லாம் பிளான் பண்ணாரு? அவங்க தேவனுக்கு தேவனை சரியா புரிஞ்சுக்கல. ஆபிரகாமின் ஈசாக்கின் சந்ததியாவது அவரோட குடும்பமா எடுத்துக்கலாம் பிளான் பண்ணாரு, அதையும் முடியல. அந்த ரெண்டு பேரோட ரத்தத்தில் பிறந்தவர்கள் தேவனை சரியான முறையில் புரிந்து கொள்ளாதனால தேவனை பிளான் பண்ணி அதே ஆபிரகாமின் ரத்தத்திலே இன்னொரு சந்ததியை உருவாக்கணும் பிளான் பண்றாரு. அந்த சந்ததியில் இயேசு வருகிறார், ரத்தம் சிந்துகிறார்.
Hallelujah.
அந்த ரத்தத்தில் பாவ மன்னிப்பு என்று கொடுத்து அந்த ரத்தத்தில் ஒரு புது சந்ததியை உங்களை என்னை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார்.
Amen.
நாம தான் மூன்றாம் சந்ததி. ஆபிரகாமுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆபிரகாம் ரத்தத்துக்கும் ஏன்னா அவங்க குடும்பத்தை நாம பிறக்கல.